அக்ரெசிவான டிசைனில் இருக்குது. அதாவது பழைய என்எஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த டூ ஹண்ட்ரட் என்எஸ்ல என்ன மாதிரி பாடி ஸ்டைல் இருக்கோ அதே பாடி ஸ்டைல் தான். பட் இதில் வந்து கொஞ்சம் மஸ்குலராக பில்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் இங்கே ஹேண்டில் இந்த சைட் மிரர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸாக இருக்கட்டும், அண்ட் இங்கே அடிஷ்னல் பேனல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏரோடைனமிக் ஃப்ளோக்கு ஏற்றாப்புல அதை டிசைன் கொடுத்துருக்காங்க. வித் இந்த மஸ்குலரான டேங்க்கு கொஞ்சம் பல்காக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் நம்ம டிசைன் சேஞ்சஸ்னு எடுத்துட்டோம்னா அதில் ரொம்பவே முக்கியமான போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்லாம்ப்ஸ் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் கொடுத்துருக்காங்க. வித் இந்த எல்இடி டிஆர்எல் வேற லெவலில் இருக்குது பார்க்கவே. அதாவது டோட்டலாக வந்து பழைய என்எஸ்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் ஹெட்லாம்ப் போர்ஷனே வந்து கம்ப்ளீட்டாக டிஃபர் பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு டயர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா செவன்டீன் இன்ச்சஸ் டயர் தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில். ரேடியல் டயர்ஸ், அதுவும் வந்து டியூப்லெஸ்ஸு. முக்கியமாக வந்து இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயர்ஸ் தான் வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அப்போலோ டயர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து மல்டி பர்பஸ் மூட்ஸுக்கு வந்து வண்டி ஓடும், ஆஃப் ரோடு, ரோடு, ரெயின், அதுக்கு ஏற்றாப்புல வந்து கம்ஃபர்ட்டுக்காக இந்த அப்போலோ டயர்ஸ் வந்து மாற்றிருக்காங்க. அது ஓட்டும் போது எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் ரியரில் பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்க் பிரேக்ஸ் தான் கொடுக்குறாங்க வித் டியூவல் சேனல் ஏபிஎஸ்ல. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பெடல்லே வந்து ஏபிஎஸ் டியூவல் சேனல்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம சஸ்பென்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரண்ட்ல வந்து forty three mm U S D forks தராங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா மோனோஷாக் தராங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து சைட் வியூக்கு வருவோம். ஸோ சைட் வியூவில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த மஸ்குலார் டிசைன் மட்டும் இந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் தெரியுது. பட் ரியர் போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓல்டு என்எஸ் உடைய அதே லுக் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சைட் வியூவில் பார்க்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, இந்த அடிஷ்னலாக ஏரோடைனமிக் ஏத்தாப்புல இந்த அடிஷ்னல் பேனல்ஸ்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அப்போ வந்து வெஹிக்கிள் வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது. ஸோ இதோடைய டோட்டல் கர்ப் வெயிட் பார்த்தீங்கன்னா one seventy four K Gs. Seats எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஸ்பிளிட்டட் சீட்ஸ் தராங்க. ஸோ இதுக்கு பிஃபோர் அப்படி தான். பட் இதில் வந்து சீட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெதரேட்டில் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாகவே கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது ஓட்டும் போது. ஸோ அண்ட் அப்படியே நம்ம சைடில் பார்த்தோம்னா நமக்கு இங்கே வந்து குரோமில் பல்சர் அப்படின்ற குரோம் இல்லை, இது வந்து கொஞ்சம் ஷேடட் கலரு, அதில் வந்து பல்சர் அப்படின்ற நேம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே சைடில் பார்த்தோம்னா நமக்கு அந்த என்எஸ்ன்ற அவங்களுடைய ஃபார்மெட்டில் அந்த ஸ்டிக்கரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் ரியர் இங்கே கிராப் ஹேண்டில்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஜெட்னு சொல்லிட்டு இந்த வெஹிக்கிளோடைய மாடல் நேம் ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ லுக் வைஸ் பார்த்தோம்னா ஒரு ஸ்போர்ட்டி, ஒரு எப்படி சொல்ல, ரக்கட் லுக்கில் தான் வெஹிக்கிள் இருக்குது. ஸோ அண்ட் அப்படியே நம்ம ரியர் வியூவில் பார்த்தோம்னா நமக்கு இந்த டெயில் லைட்ஸ் எடுத்துக்கலாம். அண்ட் டெயில் லைட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஞ்சஸே கிடையாது. அதாவது பழைய பல்சர் இருக்கு இல்லையா, one twenty five Pulsar, one fifty, அந்த நார்மல் பல்சர்லலாம் என்ன வந்ததோ அதே டெயில் லைட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பட் எல்இடியில் வந்திருக்கு, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நம்ம உட்காந்து வண்டியோட கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சீட் ஹைட் பார்த்தோம்னா நமக்கு எயிட் not seven MM கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தாராளமாக காலுமே எட்டுது கீழே வர. ஸோ சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் சீட்டுமே நல்ல கம்ஃபர்ட்டு. அண்ட் ரியரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த அட்ஜஸ்டபிள் மோனோஷாக் சஸ்பென்ஷன் வரனால அது உங்களால் வந்து ஈஸியாக ஃபீல் பண்ண முடியும்.